அத்தகைய அத்தகைய தன்மைக்காக அருளிய அற்புதமான அத்தகைய திருவடிகளை முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்த பெருமக்களும் சூழ்ந்திருக்க அகத்திய பெருமான் திருவடியிலே அற்புதமாக அத்தகைய சிவமகா சித்த பெரு நிலையின் அற்புதமான அத்தகைய அனுகிரகத்திலும் இருந்து அற்புதமான அத்தகைய திருவடிக்கு மலர் தூவி மரியாதை செய்து போற்றி புகழ்ந்து அத்தகைய திருவடியை முதலிலே பணிந்து நின்று பெருமகனை பேராற்றலை வணங்கி நிற்கிறோம். அகத்தியத்தை அகமகிழ முகமகிழ அற்புதமாக வரமருளும் பெருமுனியே பேராற்றல் கொண்டவனே போற்றி போற்றி என போற்றி முதலில் அகத்தியத்தை அற்புதத்தை அருளாசானை நற்கருணத்தை நற்கருணை வடிவை நல்லாசானை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து ஒட்டுமொத்த ஆற்றலாய் அமர்ந்த உர உயர்முனியை திருவடி பணிகிறோம். ஐயனாக அப்பனாக அரும் தாயாக அற்புதமாக வழி நடத்தி செல்கின்ற நண்பனாகவும் இருந்து நல்வழி காட்டுகின்ற நல் தெய்வமாகவும் இருந்து அற்புதமாக வாழும் நிலையிலே இருந்து வரமருள்க அற்புதமான அத்தகைய தன்மைக்கு மீண்டும் மீண்டும் வணங்கி பணிந்து நிற்பது ஒன்றே எமது நிலை என கூறி அகத்தியத்தை பணிந்து அற்புதத்தை கண்டு நிற்போம், அதிசயத்தை கண்டு நிற்போம். திருவாயிலே இருந்து திருமொழிகளை உரைக்க மீண்டும் பணிந்து நிற்போம் அகத்தியத்தை.
ஏற்றமிகு இளையவன் சபையில் எனக்குகந்த நல்வார்த்தைகள் உதித்து எமை எமை வாழ்த்திய அவ்வாழ்த்துறைகளை அனைத்தையும் எம்பெருமான் திருவடிகளில் யாம் திரு ஆற்றலோடு அமர்ந்திருக்கும் அம்பெருமானுக்கு யாம் சமர்ப்பணம் செய்து புகழ் விரும்பா சபைதனிலே புகழ்தனை பெற்ற சித்தனாய், புகழ் விரும்பா சபைதனில் ஏற்ற புகழ் பெற்றை பெற்ற சித்தனாய், பெற்ற புகழ்தனை எமக்கு தாரை வார்த்து எம் ஆற்றலை பகிரும் அற்புதமான சித்தனாய் விளங்கும் இச்சபை ஆசானுக்கு அகத்தியன் நல் அனுக்கிரக ஆற்றல் கொடுத்த எம்பெருமான் திருமுருகனின் திருவடி தொட்டு யாமும் சிவமகா வாலை சித்தன் பார்த்தாயா திருமுருகன் திருவிளையாடல். அத்திருவிளையாடல் என்பது ஒவ்வொரு சீடனுக்கும் ஒவ்வொரு பக்தனுக்கும் அவன் காட்டும் அருளாடல். அருளாடல் அது அருள் திருவிளையாடல். அத்திருவிளையாடலை திருவாற்றலின் இணையோடு ஏற்கின்ற ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சீடனும் வளம் பெறுவான், நலம் பெறுவான். இக்கலியுகம் தனிலே இச்சபைதனில் வந்து அமர்ந்து தன்னிலைதனை தாழ்த்தி அமர்கின்றவன் யாம் நிறைவாக உரைக்கிறோம். இறையமர்ந்த சபைதனில் நிறைவாக, நிறைவு என்றால் நிறைவான உரையல்ல, நிறைவு நிலை உரைதனை அகத்தியன் உரைக்கின்றோம். இச்சபையில் வந்து அமர்பவன் நிறைவு நிலையோடு தன் இல்லம் திரும்புகின்ற அற்புதமான வரம் கொடுக்கும் சபை என்று அகத்தியன் உரை.
இது இது வல்லவோ இது வல்லவோ சபை என்று சிவசோலைதனில் இருந்து வரிசையாக கண்ட கமண்டலங்களோடு வந்தமர்ந்து சச்சங்க பெருவிழாவில் கலந்து கொள்ளும் சிவசித்த கூட்டங்கள் காணும் சபையப்பா சபை என்று அகத்தியன் உரைத்து அருள் வழங்குகிறோம். அகத்தியன் கலியுகத்தில் அகத்தியன் வந்து அமர்ந்திருந்தாலும், திருமுருகன் வந்து அமர்ந்திருந்தாலும், சிவபெருமான் வந்து அமர்ந்திருந்தாலும் இவன் அவனா அவன் இவனா என்று தன் அகத்தினுள் இருந்து சந்தேக நிலைதனை தேகத்தின் வெளியிலிருந்து பார்க்கின்ற இக்கலியுகத்தில் இதுதான் நிஜம், இது நிதர்சனம், இது நித்தியம், சத்தியம் என்று அகத்தியன் யாம் அடித்துரைத்து அடிதனில் இருந்து எம் திருமுருகனின் திரு அடிதனில் இருந்து யாம் அடித்துரைத்து அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கிறோம். தன் சிந்தைக்குள் இருந்து இது இறை சபை என்று நினைப்பவனுக்கு இது இறை சபை. இச்சபை மானிடனால் நடத்தப்படுகின்ற, மானிடனால் ஏற்று நடத்தப்படுகின்ற, பொருளுக்காக ஏற்று நடத்தப்படுகின்ற சபை என்று நினைக்கின்ற ஒவ்வொரு மானிடனுக்கும் இது வெறும் கட்டிட வளாகமே என்றும் அகத்தியன் யாம் உரைத்து அற்புதமாய் இவ்விருக்கையில் அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலை சித்தன், அவனோடு அமர்ந்திருப்பவன் அகத்தியன் என்ற நினைவோடு சிந்தையோடு சரணாகதி நிலையோடு வந்து அமர்பவன் அருளாற்றலை பெறுவான், நல்ல ஆற்றலை பெறுவான். தன் சுய ஆற்றலை உணர்ந்து இங்கிருந்து பெறப்படும் பகிரப்படும் அற்புதமான ஆற்றலை உணர்ந்து அவன் பஞ்சபூத ஆற்றலை உணர்கின்ற அற்புதமான நிலைதனை பெறுவான் என்றும் அகத்தியன் நல்லாசி கூறி தொடர்க சச்சங்கத்தின் வினாவினை என்று அகத்தியன் அமர்ந்து.
சரி, அகத்திய பெருமான் பாரு சந்தோஷமாக உட்காந்துருக்காங்க. என்ன கேட்க போறியா? யார் கேட்க போறியா? இறை சபையிலேருந்து எதுவும் கேள்வி இருக்கா? ஆ, பாசிட்டிவான கேள்வி எதுவும் கேளுங்க. வாங்க, கேளுங்க, ஏதாச்சும் கேளுங்க. எல்லா சார்பாகவும் கேளுங்க, கேளுங்க. உணர்ந்தோருக்கு அப்படியே எல்லாம் உணர்ந்துட்டு எல்லாம்.
உணர்ந்தோருக்கு நம்பியோருக்கு நல் எண்ண அலைகளே உள் ஓடும், வேற்று அலைநிலைகள் உள்ளிருந்தாலும் இவ்விடம் வெளிவராது சித்தனே இவ்வாற்றலின் நிலை கொண்டு. வேற்று ஆற்றலின் நிலை வெளிவராத சூட்சமம் அமர்ந்திருக்கும் சபை இது. வேற்று ஆற்றல் உள் நுழையாதவாறு அமர்ந்திருக்கின்றான் வீரபாகு தேவன் என்னும் அற்புதமான திருமுருகனுடைய சேனாதிபதி படைத்தலைவன். அவனோடு இணைந்திருக்கும் வேல் ஓர் வேல் அல்ல, நீர் பகிர்ந்து கொடுத்த அற்புதமான இவ்வேலிலிருந்து புறப்பட்ட பிரபஞ்ச வேல் அனைத்தும் சிவகூரை தலத்தை காவலிட்டுக் கொண்டிருக்கின்றன. அட்சரம் இறங்கி வந்து சுற்றி கொண்டிருக்கின்ற இவ்விடம்தனில் வேற்று மாற்று அலைகளுக்கு இடமில்லை. அது திரு செந்தில் ஆண்டவனுடைய அற்புதமான அத்தகைய கடல் அலைகளே உள் எழும் வழும் என்று அகத்தியன் உரைப்பான்.
உங்களுக்கு சபை கிடைச்சது, சபையோட தடம் கிடைச்சது, அனுகிரகம் கிடைச்சது, அதை பற்றி அகத்தியர் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்க.
வினா இருந்தால் எழுப்பலாம். உன் வினா உள்ளுக்குள் இருக்கும் வினா, உள்வினை வினாவாக இருந்தாலும் அகத்தியன் அப்பன் போல் வந்து அமர்ந்திருக்கின்றான். உரைக்கலாம் சீடர்கள்.
நிறைவா இருக்கும்.
இது வரும் நீர், வரும் நீர், நீர் உம்மிடம் இருந்து வரும் நீர். பாதாள கங்கையில் சிவமகா வாலை சித்தன் தவம் இருக்கும் அற்புதமான கங்கா நதி நீர் அப்பா. உள்ளிருந்து வரும் இறை நீர். இந்நீருக்கு ஈடு இணை பிரபஞ்சத்தில் இல்லை. அந்நீரே நல் நீராய் அற்புதமான ஆற்றல் ததும்பும் எம் கை கமண்டல நீராய் மாறும். எம் கமண்டல நீரே உள்ளிருந்து வரும் நீர் உரைக்க, நீர் இனி உரைக்க, சுவடியிலிருந்து நீர் உரைக்கும் நிலையும் வரும் காலந்தனில் வரும் என்று அகத்தியன் உமக்கு ஆணையிடுகிறோம், அருள் ஆணையிடுகிறோம். நீர் அமர்ந்த தலத்திலிருந்து இறைநூல் உரைக்க யாம் அருள் ஆணையிடுகிறோம். அது நடந்தேறும், அது நடந்தேறும். எவ்வழிகளில் எவ்வாறு எவ்விடம் எந்நிலையில் என்றால் நீர் உன் நிலையை இன்னும் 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 உணர்கின்ற பொழுது, இன்னும் உமை தாழ்த்தி உணர்கின்ற பொழுது, உள்ளிருக்கும் உயர்நிலைகளை எல்லாம் தாழ்த்துகின்ற பொழுது நூலின் நிலை உயரும். உம்மிடத்தில் உமக்குள் இருந்து உரைப்பாய் சித்தனோடு, சித்தனை காணா நிலையிலும் உரைப்பாய், சித்தனை கண்டபோதும் உரைப்பாய், சித்தனை நினைந்து உமது தவத்திலும் உரைப்பாய், உமது துயில் கொள்ளும் வேளையிலும் உரைப்பாய். நீர் உரைப்பதை சித்தன் அறிவான், சித்தன் உரைப்பதை நீ அறிவாய் என்ற சூட்சம ஆசிதனை அகத்தியன் உமக்கு கொடுத்து அமர்கின்றோம். நல் வினா, ஆன்மீக வினா, எவ்வினாவாக இருந்தாலும் வினை வினாவாக இருந்தாலும் அகத்தியனிடம் தெரிவிக்கலாம். வினை வினா எழுவதற்கு இனி சாத்தியமில்லை. ஏனெனில் உணர்பவன் உணர்ந்தவன் தெரிந்தவன் தெளிந்தவனே தேர்ந்தவனாக வந்து அமரும் சபை இச்சபை என்று அகத்தியன் உரைத்து, அதுவே இவ்விடம் பேரிடமாக இருந்த பொழுதும் இயல்பாக சிறு சீடர்கள் அமர்கின்ற சபை இது. ஆனால் சூட்சமத்தில் வலிய வல்லமை கொண்ட சித்தர் படைகள் அமர்ந்திருக்கும் சபை என்று அகத்தியன் உரைத்து, இனி பிற்காலங்களில் இவ்விடம் வந்து நிற்கின்ற நிலைக்காக அவ்விடம் இருந்து தேடுகின்ற நிலை தொடரும், நிலை மாறும் என்று அகத்தியன் அருளாசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம்.
உமக்கு நல்ல ஆசி இல்லாளுக்கும் மழலையர்க்கும் உமது இல்சபை வளர, இல்சபை செழித்தோங்க, உமை சார்ந்த இல்சபை ஆசான் என்னும் நிலை கொண்ட சீடர்களெல்லாம் பிரபஞ்ச மகா சபையோடு சித்தனோடு தொடர்பு கொண்டு அருளாற்றலோடு வணங்கி நிற்கும் அற்புத அந்நிலைக்கு அகத்தியன் அனைவருக்கும் நல்லாசி கொடுத்து உம்மாற்றலில் இருந்தும் யாம் பிரித்து கொடுத்து நீர் கைதூக்கினால் வரமாக, நீர் கண்திறந்தால் வரமாக, நீர் உமது கரந்தொட்டு கொடுக்கும் திருநீரும் வரமாகும் நிலையும் அகத்தியன் யாம் வழங்குவோம் என்ற அருளாசிகளை கொடுத்து அமர்ந்திருக்கும்.
எல்லாரும் வளரும். வேற என்ன முன்ஜென்ம வரத்தா உள்ள சமுத்திரத்தில் மேட்டர் எதுவும் இருந்தால் கேட்டுக்கோ. என்ன கேட்கணும்?
உள்ளிருக்கும் மனநிலையும் அகத்தியன் அறிவோம். உமக்குரிய நிலைதனை உயர்த்தி குபேர நிலை கொடுக்கின்ற சபையிலிருந்து அற்புதமாக அருள் வளத்தை பிரித்து கொடுக்கின்ற நல்நிலையும் தொடரும் இனி என்றும் அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். அந்நிலை பற்றிய சிந்தை நிலையே தேவையில்லை உமக்கு. அதை அகத்தியம் பார்க்கும், பிரபஞ்சம் பார்க்கும். பிரபஞ்சத்திற்கு ஆற்றும் கொடைதனில் இருந்து அக்கொடைதனில் இருந்து உமக்கு அருள் கொடை கொடுக்கும் நிலைதனை பிரபஞ்ச சபை கொடுக்கும் என்று அற்புதமான ஆசி வழங்குகின்றோம். உமது இல்லாளின் நினைவில் ஓடுகின்ற அந்நிலையையும் அகத்தியன் யாம் அறிவோம். அந்நிலைக்கும் நல்ல ஆசி கொடுத்து அற்புதமான அற்புதமான உம் இல் நிலையில் இருக்கின்ற வழங்கா நிலையில் உள்ள பொருளாற்றலையும் யாம் வழங்கும் நிலைக்கு யாம் அகத்தியன் வழங்குவோம், ஆற்றல் வழங்குவோம் என்கின்ற நிலைதனையும் சூட்சமமாக உமக்கு உணர்த்தி உமக்கு புரியும் சித்தனுக்கு அறியும் இந்நிலை என்றும் அந்நிலைதனை அகத்தியன் உணர்த்தி உமக்கு ஆசி வழங்குகின்றோம். சிந்தையில் இருக்கக்கூடிய சலன சஞ்சலங்களை அகற்றி அற்புதமாக அகத்தியத்தோடு வழிநட உன் அடி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இகலோகத்திற்கு ஒரு அடி, பிரபஞ்ச கொடைக்கு ஒரு அடி என்று நீர் எடுத்து வைக்கின்ற பொழுது இரு அடியும் கைலாயத்தில் எடுத்து வைக்கும் திருவடியாக மாற்றுகின்ற அற்புத ஆற்றல் கொண்ட சபையிலிருந்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. அவர் சாமி இறையோட ஆசீர்வாதம் அனைவரும். நீ கேட்க வேற சொல்லக்கூடாது.
பரசுராமன்.
ஆ, பரசுராமன். அது என்ன கேட்டார் பரசுராமன்? ஆ ஆ.
பெருமை.